அருமை தோழர் என். வெங்கடாசலம் அவர்கள் தஞ்சாவூருக்கு தலைமகன் என்று சொன்னால், நான் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவன், திருச்சி மாவட்டத்துடைய மருமகன் அவர். தஞ்சை எண்ணி அவர்களுடைய துணைவியார் என்னுடைய ஊருக்கு அருகில் இருக்கிற அன்பில் கிராமத்தைச் சேர்ந்தவர் தோழர் லீலாவதி அவர்கள். ஆகவே உங்களுக்கு இருக்கிறது மாதிரியே எங்களுக்கு இதுல ஒரு முழுமையான பங்கு இருக்கிறது என்பதை முதல்ல நான் சொல்ல விரும்புறேன். அந்த மாதிரி தோழர் எண்ணி அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எப்படிப்பட்ட வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்தினார் என்பதையெல்லாம் பல பக்கங்களில் இன்றைய தினம் தீக்கதிர் ஏட்டில் மிக விரிவாக நம்முடைய அவரோடு பணியாற்றிய பல தலைவர்கள் எழுதிய சிறந்த கட்டுரைகள் மூலமாக தோழர்கள் அறிந்திருக்க முடியும். கட்டாயம் இல்லை, ஒருவேளை அது பல பக்கங்கள் இருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் எடுத்து வைத்திருந்தால் நாளை அல்லது நாளை மறுநாள் கட்டாயம் நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்க விரும்புகிறேன். அவரை போல் போராடுவதற்கும் அவரை போல் வாழ்வதற்கும் அதை நீங்கள் கட்டாயம் வாசிக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் பொருளாதார ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் போராடி வெற்றி கண்ட தலைவர் தோழர் என். வெங்கடாசலம் அவர்கள். ஏதோ சாதாரண ஒரு ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் அல்லது ஒரு தெருமுனை கூட்டம் என்கிற முறையில் நடத்தியவர் அல்ல தோழர் என்.வி அவர்கள். எங்கே கொடுமைகள் நடந்தாலும் நேரடியாக களத்துக்கு சென்று அந்த கொடுமைக்கு காரணமானவர்களுக்கு எதிராக பாரதி சொன்னானே, மோதி மிதி முகத்தில் உமிழ் என்கிற வைர வரிகளுக்கு ஒப்ப நேருக்கு நேராக நின்று மோதி வெற்றி கண்ட தலைவர் தோழர் என்.வி அவர்கள் என்பதை நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். அத்தகைய போராட்ட உணர்வுகளை, அத்தகைய அனுபவங்களை நம்முடைய தோழர்கள் கடைபிடிக்க வேண்டிய, கற்றறிய வேண்டிய மிக முக்கியமான பாடமாக தோழர் என்.வி அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது என்பதை இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், ஏறத்தாழ ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்பாக அப்படிப்பட்ட போராட்டத்தை தோழர் என்.வி அவர்கள் நடத்தியிருந்தாலும் இன்றைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு முழுவதும் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக, தீண்டாமை கொடுமைக்கு எதிராக, பொருளாதார சுரண்டலுக்கு எதிராக வீரியமிக்க பல போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி வருகிறது என்பதை எவராலும் மறுக்க முடியாது. ஆனால் தமிழகத்தில் தீண்டாமை கொடுமை ஒழிந்து விட்டதா, சாதிய ஒடுக்குமுறை ஒழிந்து விட்டதா என்று கேட்டால் இல்லை, இன்னமும் அது அன்றாடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்றைய தினம், நேற்றைய தினம் கூட திருவண்ணாமலை மாவட்டம் செங்கவட்டம் அரட்டப்பாடி கிராமத்தில் ஒரு பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த இளைஞரை மேல் சாதியை சார்ந்தவர்கள் கட்டி வைத்து அடித்து உதைத்து மிகப்பெரிய வன்கொடுமையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதற்கு எதிராக இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை செங்கத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் நடத்தி இருக்கிறது. ஆகவே தீண்டாமை கொடுமையும் சாதிய ஒடுக்குமுறையும் அன்றாட நடக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்கிறது என்பதை எவராலும் மறுக்க முடியாது. இத்தகைய கொடுமைகள் நடந்ததற்கு பிறகு காவல்துறையிலே வழக்கு பதிவு செய்வது, நடவடிக்கை எடுப்பது என்பது வேறு. கொடுமையே வன்கொடுமையே நடக்காமல் தடுப்பதற்கு என்ன செய்வது என்பது சம்பந்தமாக தமிழ்நாடு அரசாங்கம் யோசிக்க வேண்டும். இத்தகைய வன்கொடுமையில ஈடுபடுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள். எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக சட்டப்படியாக தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்கிற நிலைமையை தமிழகத்திலே ஏற்படுத்த வேண்டும். ஆனால் தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் 98% வழக்குகளில் குற்றவாளிகள் விடுவிக்கப்படுகிறார்களே தவிர தண்டிக்கப்படுவதில்லை என்பதுதான் நாடு தழுவிய அளவிலும் சரி தமிழகத்திலும் அதுதான் நிலைமையாக இருக்கிறது. ஆகவேதான் சாதி வெறி சக்திகள், சாதிய மேலாதிக்க சக்திகள் சட்டத்துக்கு விரோதமாக தைரியமாக இத்தகைய வன்கொடுமைகளை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை முறையாக அமல்படுத்துங்க. புதிதாக நீங்கள் சட்டம் இயற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற சட்டத்தை முறையாக அமல்படுத்துவது, முறையாக வழக்கை நடத்துவது, குற்றத்தை நிரூபிப்பதற்கான ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை காவல்துறை எடுத்துக்கொள்வது போன்ற விஷயங்களில் இருக்கிற குறைபாடுகள் காரணமாகத்தான் குற்றவாளிகள் விடுவிக்கப்படுகிறார்கள். அல்லது ஏற்கனவே இத்தகைய வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களை குற்றவாளிகளால் மட்டுமல்ல காவல்துறையினாலும் விரட்டப்படுகிறார்கள் அல்லது அன்பாக விரட்டப்படுகிறார்கள். ஆகவே இத்தகைய நிலைமையின் காரணமாகத்தான் இந்த வழக்குகள் எல்லாம் குற்றவாளிகள் தப்பிப்பதும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியோ நிவாரணமோ கிடைக்காத நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தோழர் என்.வி அவர்கள் காட்டிய வழியில் இத்தகைய கொடுமைகள் எங்கே நடைபெற்றாலும் கொடுமைகள் நடந்த இடங்களில் களத்திலே நின்று சாதி வரி சக்திகளுக்கு எதிராக நேரடி மோதலை, நேரடியான தாக்குதலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கொள்ளும் என்கிற நிலைமையை தமிழகத்திலே உருவாக்கினால்தான் இவர்கள் அடங்குவார்கள் போல் இருக்கிறது. ஒண்ணு கேட்க மாட்டேன்றாங்க. தோழர் என்.வி மட்டுமல்ல, நம்முடைய கட்சியினுடைய வரலாறு தோழர் EMS Namboodiripad, தோழர் AK Gopalan, தோழர் பி சுந்தரையா, தோழர் பி சீனிவாசராவ், இங்கே தோழர் மணலி கந்தசாமி, தோழர் ஜி வீரையன், இந்த மாதிரி தமிழ் இந்திய நாடு முழுவதும் ஏராளமான தலைவர்கள் இந்த சாதிய கொடுமைகளுக்கு எதிராக பட்டியல் சாதி மக்களினுடைய விடுதலைக்காக வேறு சமூகத்திலே பிறப்பால் உயர் சாதி சமூகத்திலே பிறந்திருந்தாலும் இந்த மக்களுடைய விடுதலைக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர்கள், ஏராளமான தலைவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே உண்டு. அந்த வரிசையிலேதான் அருமை தோழர் என்.வி அவர்களும் இடம்பெறுகிறார்கள். அத்தகைய வழியிலே தொடர்ந்து செயல்படுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நமக்கு முன்பாக பேசிய அருமை தோழர் பேபி அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையம் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்கிற பெயரில் பீகாரில் மேற்கொண்ட நடவடிக்கைகளை எல்லாம் இங்கே பேசியிருக்கிறார். அதாவது நமக்கு இந்தியாவுல ஒரு சமமான சமத்துவம் என்று சொன்னால் இருக்கிற ஒரே ஒரு சமத்துவம் இந்த ஓட்டு மட்டும்தான். பட்டியல் சாதியில பிறந்திருந்தாலும் சரி, மேல் ஜாதியில பிறந்திருந்தாலும் சரி, வசதியா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஒரு சமத்துவமான விஷயம்னா ஓட்டு. ஒரு ஓட்டு சமமான மதிப்பு. பணக்காரன் போட்ட ஓட்டுக்கும் பரம ஏழை போட்ட ஓட்டுக்கும் ஒரே மதிப்பு தான். இது ஒண்ணுதான் சமத்துவமா இருக்கு. இது வந்து பிஜேபி காரனுக்கு பிடிக்கல. அது எப்படி இது மட்டும் சமத்துவமா இருக்கலாம்? எல்லாத்துலயும் ஏற்றத்தாழ்வு இருக்கிற போது இந்த ஓட்டுல மட்டும் எப்படி சமத்துவம் இருக்கலாம்னு சொல்லி இந்த வாக்குரிமையை பறிப்பதற்கு இப்போது அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். பீகாரில் மேற்கொண்ட நடவடிக்கையின் மூலமாக 52 லட்சம் பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, 52 லட்சம் பேர் ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இருந்தவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினம் இந்திய தேர்தல் ஆணையர் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் ஆணையருக்கும், தமிழ்நாட்டினுடைய தேர்தல் ஆணையர் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கிறார். பீகாரை போலவே தமிழ்நாட்டிலேயும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று கலெக்டர்ஸ்க்கெல்லாம் நேற்று ஒரு சுற்றறிக்கையை அனுப்பிச்சிருக்கிறாங்க. நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, அது ஜனநாயக நாடுதானா? அதாவது எப்போதுமே தேர்தல் ஆணையம் ஒரு புதிய முடிவை மேற்கொள்கிறது என்று சொன்னால் அனைத்து கட்சி பிரதிநிதிகளை அழைத்து அவங்களோடு கலந்து பேசி சொல்ற கருத்தெல்லாம் கேட்டு ஏத்துக்கிறாங்களோ ஏத்துக்கலையோ, குறைஞ்சபட்சம் இத்தகைய ஒரு ஜனநாயக அணுகுமுறை என்பது ஏற்கனவே இருந்தது. ஒரு சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் என்கிற மிக முக்கியமான முடிவை தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாட்டுடைய தேர்தல் ஆணையர் எந்த விதமான அனைத்து கட்சியினுடைய ஆலோசனையும் பெறாமல் தான் அடித்த மூப்பாக அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார். ஏற்க முடியுமா இதை? பீகார் மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டால் தமிழ்நாட்டில் என்ன கதியாகும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, எனக்கு தான் ஓட்டு போடணும்னு தான் அவர் கேட்கிறார். அதுக்கு முதல்ல வாக்காளர்கள் இருக்கணும்.
ஏன்னா திரு எடப்பாடி அவர்களே, முதல்ல தமிழ்நாட்டுல வாக்காளர்கள் இருந்தாதான் அவங்க யாருக்கு போடுறதுன்றது அடுத்த பிரச்சனை. இப்ப வாக்காளரே இல்லாம போகுது. இந்த பிரச்சனையில உங்களுடைய நிலைப்பாடு என்ன? பீகார் மாதிரியே இங்கேயும் வாக்காளர்கள் எண்ணிக்கை பூரா குறைச்சி, அதாவது பீகார்ல என்ன பண்றான், யாரெல்லாம் பிஜேபி அன்னைக்கு ஓட்டு போட மாட்டானோ அவனை பூரா நீக்கிறான். தமிழ்நாட்டுல இனிமே தமிழ்நாட்டுல பூரா நீக்கிறது ஆரம்பிச்சா அநேகமாக 3 கோடி பேர்த்துல 1 கோடி பேரை நீக்கினாலும் நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது இல்ல. பிஜேபி அதிமுக அணிக்கு இங்க ஓட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத சூழலில் பெரும்பகுதியான வாக்காளர்கள் நீக்குவதை தவிர அவங்களுக்கு வேற ஒன்றும் வழி கிடையாது. உண்மையான வாக்காளர் பட்டியலை அவங்க தயார் பண்ண போறாங்க. அப்ப இவ்வளவு நாள் இருக்கிறாள் யாரு? சட்டம் என்ன சொல்கிறது? அரசியல் சாசனம் நான் இந்திய குடிமகனாக இருக்கிற 18 வயது நிறைவடைந்த யாராக இருந்தாலும் வாக்காளராக சேர்த்துக் கொள்வதற்கான உரிமை என்பதை அரசியல் சாசனம் வழங்கி இருக்கிறது. அவன் அப்பப்போ வரக்கூடிய ஆளுங்கட்சிக்காரன் கொடுக்கிற உரிமை அல்ல, சலுகை அல்ல. இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு குடிமக்களுக்கு வழங்கி இருப்பது. அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாசம் ஆச்சு 18 வயசு ஆச்சுன்னா பட்டியல் என்பது திருத்தப்படுகிறது, புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். நடுவுல இப்ப பூந்து சிறப்பு, அதுதான் ஸ்பெஷல், வேற ஒண்ணும் ஸ்பெஷல் கிடையாது. இந்த வழக்கமா ஜனவரி மாசம் பட்டியலை திருத்துவது என்பதற்கு பதிலாக நடுவிலே புகுந்து இந்த மாதிரி சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் என்கிற பெயரில் வாக்காளர்களை வாக்களிக்கிற வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவது என்கிற மிக மோசமான ஒரு நடவடிக்கையை தமிழ்நாட்டில் மேற்கொள்வதற்கு இப்போது திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தேர்தல் ஆணையத்தை கேட்டுக்கொள்ள விரும்புவது, உடனடியாக அந்த நடவடிக்கை நிறுத்தப்பட வேண்டும். உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி அனைத்து கட்சி தலைவர்களுடைய கருத்துக்களை கேட்ட பிறகுதான் இதன் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர, தான் அடித்த மூப்பாக தேர்தல் ஆணையம் மேற்கொண்டால் அதற்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி களத்திலே இருக்கும், களத்திலே இருக்கும், நீதிமன்றத்திலும் இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த பிரச்சனையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த வேண்டும் என்பதையும், இத்தகைய அடிப்படை ஜனநாயக உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக அனைத்து கட்சிகளும் கருத்துக்களை வெளியிடவும் அனைத்து கட்சிகள் கூட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற முறையிலேயும் வலியுறுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது ஜனநாயக உரிமை, அதாவது நம்முடைய முன்னோர்கள் பூரா போராடி தேசத்துக்கு விடுதலையை வாங்கி நமக்கென்று ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்கி இந்திய நாட்டு மக்களுடைய அடிப்படை உரிமைகள் என்ன என்பதெல்லாம் பாராளுமன்றம் ஏற்றுக்கொண்டு நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப செங்கொடியை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிற அருமை தோழர் என் வெங்கடாசலம் போன்றவர்கள் உயர்த்தி பிடித்த செங்கொடியை நாங்கள் தாழ விடோம், உயர்த்தி பிடிப்போம் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், முழக்கமிடுகிறோம். ஆனால் கொடி கம்பமுமே தெருவில் இருக்கக்கூடாது, தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடாது, பொது இடத்துல இருக்கக்கூடாது, அவங்கவுங்க வீட்டுக்குள்ள இருந்தாலும் அனுமதி வாங்கி தான் வைக்கணும். இப்படி ஒரு நீதிபதி தீர்ப்பளித்திருக்கிறார்.
ஜனவரி மாசமே தீர்ப்பளிச்சிட்டார். தெரியுமில்ல உங்களுக்கு எல்லாம்? இது எவ்வளவு பெரிய அக்கிரமமான ஒரு விஷயம். போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கு, ஆகவே கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்றால் நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியும். வழிவிடு பிள்ளையார்னு கோயிலுக்கு பேர் வச்சிருக்கான். என்ன பேரு? வழிவிடு பிள்ளையார். அவர் எங்க இருக்காரு? நடு ரோட்ல இருக்காரு. பல இடத்துல நீங்க போகும்போது, பஸ்ல போகும்போது பார்க்க முடியும். அரியலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போற வழியில வழிவிடு பிள்ளையார் அங்கதான் இருக்காரு. உரசிக்கிட்டு தான் அந்த கோயிலை உரசிக்கிட்டு தான் பஸ்ஸே போகும். அது மாதிரி சென்னையில் பல இடங்களில் இருக்கிறது. பேரு என்ன? வழிவிடு பிள்ளையார். வழியே விட மாட்டார். ஆனா அந்த கொடிக்கம்பா அவன் கண்ணை உறுத்துது, கண்ணிலே படக்கூடாது. அதற்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பல வழக்குகளை போட்டு, ஒரு வழக்கு இல்லை, பல வழக்குகள் போடப்பட்டதற்கு பிறகு கடைசியாக இப்போது 3 நீதிபதிகள் கொண்ட ஒரு முழு அமர்வில் அந்த வழக்கு என்பது இப்போது விசாரணையில் இருக்கிறது. இப்போதுதான் அந்த 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வுதான் அனைத்து கட்சிகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதற்கு பிறகு இன்றைய தினம் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் இந்த வழக்கில், இந்த கொடிக்கம்பங்களை அகற்றுவது சம்பந்தமான வழக்கில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கலாம் என்கிற ஒரு பொது அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். நான் என்ன கேட்க விரும்புறேன், நாங்களாவது குறைஞ்சபட்சம் ஒரு 7 அடி, 10 அடி அல்லது ஒரு 15 அடி அந்த உயரத்துக்கு தான் நம்ம கொடிக்கம்பம் இருக்கும். அதுக்கு மேல எங்கேயாவது இருக்கா? பல இடத்துல கையிலேயே அப்படியே அப்படி மேல கொண்டு போய் கட்டிடலாம். அந்த மாதிரிதான் நம்ம அளவு கொடி கம்பத்தையே தயார் பண்ணுது. ஆனால் மற்ற பல கட்சிகள் வானத்தை கிழிச்சுக்கிட்டு போற மாதிரி கம்பத்தை நட்டு வச்சிருக்காங்க. எவ்வளவு உயரம் அண்ணாந்து பார்த்தா கழுத்து உடைஞ்சு போடும். அம்மா உயரம் ஏற்றி வச்சிருக்காங்களா இல்லையா? தமிழ்நாடு பூரா ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்லை, போட்டி போட்டுக்கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கிறது கொடிமரம். ஆனால் அத்தகைய பெரிய கட்சிகள், உயரமான கொடிக்கம்பங்களை நட்டிருக்கிற பல கட்சிகள் எதுவுமே பேசல. திராவிட முன்னேற்ற கழகம் உடனடியாக எடுத்துருங்கன்ட்டு அறிக்கையை விட்டாரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய துரைமுருகன் அவர்கள். உயர் நீதிமன்ற உத்தரவை ஏற்று, உயர் நீதிமன்ற உத்தரவு எது சொன்னாலும் ஏத்துக்குவீங்களா? நீங்க எது சொன்னாலும் ஏத்துக்குவீங்களா? இப்போது நீதிமன்றமே கேட்டிருக்கிறது உங்களுடைய அபிப்பிராயத்தை தெரிவிங்கள் என்று சொல்லி, இப்போதாவது அனைத்து கட்சிகளும் இந்த கொடி என்பது ஒரு அடிப்படை ஜனநாயக உரிமை, நம்முடைய உணர்வுகளை நம்முடைய கொள்கைகளை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடையாளம். ஆகவே இந்த கொடி கம்பங்கள் பொது இடத்தில் தான் இருக்க வேண்டும். அதை ஒழுங்குபடுத்துவதற்கான உத்தரவுகளை வழிமுறைகளை நீதிமன்றங்கள் விடுத்தால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். ஆனால் மொத்தமாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்மால் அப்புறப்படுத்த முடியாது. ஏன் என்று சொன்னால் பல இடங்களில் நம்முடைய தியாகிகள் பெயரால் நினைவு கொடிக்கம்பங்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த தஞ்சை மாவட்டத்தில் ஏராளமான பல நூற்றுக்கணக்கான இடங்களில் தியாகி என்.வி நினைவு கொடிக்கம்பம் என்று பல நூற்றுக்கணக்கான இடங்கள் இந்த மாவட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் இடிப்பது என்று அரசாங்கம் முடிவெடுத்தால் நம்மால் வேடிக்கை பார்க்க முடியுமா என்று நான் கேட்க விரும்புகிறேன். அந்த ஒவ்வொரு கொடிக்கம்பத்தையும் அமைப்பதற்கு நம்முடைய தோழர்கள் கடினமான உழைப்பை நல்கியிருக்கிறார்கள், ஏராளமான பொருட்செலவை செய்திருக்கிறார்கள். இரண்டாவது, எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய தியாகிகளை அடையாளப்படுத்துவது, தியாகிகளை பெருமைப்படுத்துவது என்கிற முறையிலே தான் அத்தகைய கொடிக்கம்பங்களை நாம் அமைத்திருக்கிறோம். அவற்றை அப்புறப்படுத்துவது எப்படி நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே இதில் தமிழ்நாடு அரசாங்கம் கட்சிகளுடைய ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்கத்தக்க வகையில் அரசின் சார்பிலும் வாதாட வேண்டும். ஏதோ நீதிபதிகள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக அவர்கள் அப்போது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாலும் இப்போது இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக ஆளுங்கட்சி என்கிற முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, அனைத்து கட்சிகள் அனைத்து அமைப்புகளுடைய இந்த கொடி உரிமையை பாதுகாக்கத்தக்க வகையில் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அணுகுமுறை இருக்க வேண்டும். அதற்கேற்ப அரசின் சார்பிலான வழக்கறிஞர் நீதிமன்றத்திலே வாதாட வேண்டும். அதற்குரிய அறிவுறுத்தலை அரசு வழக்கறிஞருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா அந்த நீதிமன்றம் சொல்றதை எல்லாத்தையும் ஏத்துக்கிறதுன்னு ஆரம்பிச்சா, சமீபத்தில் சென்னை உயர் நீதிமன்றம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏற்கனவே பல தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த குடிசைகளை பார்த்தாவே அவங்களுக்கு அப்படியே எரியுது. யாருக்கு? இந்த நீதிபதிகளுக்கு. அது எப்படி தமிழ்நாட்டுல வந்து குடிசைகள் இருக்கலாம்? எல்லாமே இங்க எல்லாம் பெரிய பெரிய மாட மாளிகை, பெரிய பெரிய பங்களா இருக்கிற இடத்துல நீங்க வந்து எப்படி குடியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பார்த்தாவே எரியும் போல இருக்கு. அதனால குடிசைகளை அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு ஒரு முகமூடியாக நீர்நிலை என்கிற வார்த்தையை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். நீர்நிலை புறம்போக்கில் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து அவர்கள் குடியிருக்கிறார்கள். ஆகவே அந்த குடிசைகளை எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும். இத்தனாம் தேதிக்குள் நீங்கள் அப்புறப்படுத்தவில்லை என்றால் நாங்கள் தலைமைச் செயலாளரையே கூண்டில் ஏற்றுவோம், வருவாய்த்துறை செயலாளரையே கூண்டில் ஏற்றுவோம். போற போக்க பார்த்தா முதலமைச்சரை கூண்டில் ஏற்றுவாங்க. அந்த அளவுக்கு தான் பேசுறாங்க நீதிபதிகள். நீங்க அவங்க பேசுற இதெல்லாம் பாருங்க, அந்த அளவுக்கு தான் பேசுறேன். இத்தனாம் தேதிக்குள் ஏன் அது என்ன ஒரு மாசம் கழிச்சு அப்புறப்படுத்தா என்ன அப்ப குடிமொழி போயிடும்? அது என்ன தேதி தீர்மானிக்கிறீங்க? 8 வாரம் 4 வாரம். நான் என்ன கேட்க விரும்புறேன், இன்னும் கொடுமை என்னன்னா, இப்போது நீர்நிலையாக இருக்கிறது என்றால் கூட நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏற்கனவே 1960ஆம் ஆண்டோ 70ஆம் ஆண்டோ 80ஆம் ஆண்டோ நீர்நிலைகளாக இருந்து இப்போது அது அண்ணா நகராகவோ கலைஞர் நகராகவோ ஜெயலலிதா நகராகவோ மாறி இருந்தாலும் அந்த இடத்தையும் வந்து காலி பண்ணணும். ஏன்னா ஆவணங்கள்ல அது நீர்நிலை என்று இருக்கிறது. ஆகவே அதுக்கு அப்படிப்படுத்திய தீர வேண்டும் என்று நீதிபதிகள் தீர்ப்பளிக்கிறார்.
அது நடைமுறை சாத்தியமா? 50 வருஷத்துக்கு முன்பாக உருவான ஒரு நகரத்தை, ஒரு ஊரை காலி செய்வது என்பது நடைமுறையிலே சாத்தியமா என்று நான் கேட்க விரும்புகிறேன். அப்படி என்றால் நுங்கம்பாக்கம் லேக் வியூ, வள்ளுவர் கோட்டம் இருக்கிறது அல்லவா, அந்த ஏரியாவுக்கு பேரு லேக் வியூ. லேக்னா என்ன? ஏரி. ஏரியில தான் வள்ளுவர் உட்கார்ந்து இருக்காரு. உலகத்துக்கே திருமறை சொன்ன வள்ளுவர் கான ஒரு நினைவிடம், நினைவு சின்னம் அங்கேதான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதை எடுக்க முடியுமா? எடுத்தா நீங்க தான் ஒத்துவீங்களா? நாங்க தான் ஒத்துக்குவோமா? நீதிமன்றம் சொன்னா எடுத்துருவீங்களா நீங்க? உயர் நீதிமன்றம் சொல்லிவிட்டது என்பதற்காக. அல்லது லயோலா கல்லூரி நுங்கம்பாக்கம் ஏரியில் தான் இருக்கிறது. லயோலா கல்லூரி அப்புறப்படுத்த முடியுமா? எவ்வளவு வரலாற்று புகழ்மிக்க ஏராளமான அறிவாளிகளையும் அறிவுஜீவிகளையும் உருவாக்கிய கல்வி நிறுவனம். உலகம் முழுவதும் அங்கே படித்தவர்கள் இன்றைக்கு சென்று பல்வேறு மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கிறார்கள். இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வி, உயர்கல்வியை வழங்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது ஏரியில் இருக்கிறது என்பதற்காக அதை அப்புறப்படுத்த முடியுமா? ஆகவே நீதிபதிகள் கொஞ்சம் தங்களுடைய அறிவை பயன்படுத்த வேண்டும் என்று நான் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இல்லை என்றால் நீங்கள் சொல்லக்கூடிய உங்கள் முன்னால் வரக்கூடிய வழக்குகளின் மீது உரிய இடத்துக்கு நேரடியாக சென்று பாருங்கள். அங்க நீர்நிலை இருக்கிறதா, குடும்பம் ஊர் இருக்கிறதா என்பதை தயவு செய்து நீங்கள் நேரடியாக சென்று பாருங்கள். உங்களுக்கு பார்ப்பதற்கு நேரம் இல்லை என்றால் நீதிமன்றத்திலிருந்து வழக்கறிஞர்கள் சில பேரை அனுப்புங்கள். அவர்கள் பார்த்துவிட்டு அவர்களுடைய அறிக்கையை பெற்று நீங்கள் முடிவெடுங்கள். ஏனென்றால் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அரசு வழக்கறிஞர்கள் இத்தகைய பிரச்சனைகளின் மீது மக்களின் பக்கம் நின்று வாதாடுவதில்லை. மாறாக நீதிபதிகள் என்ன சொல்லுகிறார்களோ அதை அப்படியே ஏற்று அரசிடம் தெரிவிப்பது என்கிற ஒரு நிலைப்பாட்டைத்தான் அரசு வழக்கறிஞர்கள் இத்தகைய நீர்நிலை ஆக்கிரமிப்பு சம்பந்தப்பட்ட வழக்குகளில் அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அப்படின்னா மக்களை காப்பாற்றுறது யாரு? அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் காப்பாற்றவில்லை என்று சொன்னால் இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்திருக்கிறதே மக்களுக்கு தெரியாது. அதான் பிரச்சனை. தங்களுடைய குடியிருப்பு சம்பந்தமாக ஒரு வழக்கு வருகிறது என்பதே மக்களுக்கு தெரியாது. எவனோ ஒரு பொதுநல வழக்கு போடுகிறான். பொதுநல வழக்கு யாருக்கு எதிராக போடுகிறார்கள்? சாதாரண குடிசை வாழ் மக்களுக்கு எதிராக பொதுநல வழக்கு போடுறான். ஏன் என்ஜினியரிங் காலேஜுக்கு எதிராக போட மாட்டேன்ற? ஏன் நிகர்நிலை பல்கலைக்கழகத்துக்கு, நீர்நிலையில் இருக்கக்கூடிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்துக்கு எதிராக ஏன் பொதுநல வழக்கு போட மாட்டேன்ற? பொதுநல வழக்கு புலிகள் எல்லாம் சாதாரண ஏழை எளிய மக்கள் தான் உங்க கண்ணுக்கு தெரிகிறார்களே தவிர, இந்த கல்வி நிலையங்கள் என்கிற பெயரில் பொறியியல் கல்லூரிகள், நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள், அதே மாதிரி கார்பரேட் மருத்துவமனைகள், பெரிய ஷாப்பிங் மால்கள், இவர்களெல்லாம் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து பல ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் தமிழகத்திலே இருக்கிறது. அவற்றுக்கு எதிராக எவனும் பொதுநல வழக்கு போடுவதில்லை. சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு வரக்கூடிய பொதுநல வழக்குகளின் மீது தமிழ்நாடு சென்னை உயர் நீதிமன்றம் மக்களுக்கு எதிரான தீர்ப்புகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் அவர்களெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். நீங்கள் சொல்லுகிறீர்களே ஆண்ட பரம்பரை, சோழர் பரம்பரை, சேர பரம்பரை, பாண்டிய பரம்பரை, நீங்கள் சொல்லுகிற பெருமை பேசுகிற அந்த பரம்பரையில் வந்தவர்கள் தான் 3 8க்கு 8 ஒரு குடிசையை போட்டுக்கொண்டு அதுவும் சொந்தமில்லை என்கிற நிலையில் எப்போது நாம் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுவோமோ என்கிற மிகப்பெரிய அச்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் பல லட்சக்கணக்கான குடும்பங்கள். ஆகவே இந்த பிரச்சனையில் தமிழ்நாடு அரசாங்க நீதிமன்றம் என்ன சொன்னாலும் கொள்கை முடிவு எடுப்பதற்கான உரிமை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. எங்க நீர் குளம் மூடியாச்சு, குடியிருக்கிறான், வரத்து வாய்க்கால் மூடியாச்சு, எல்லாரும் எல்லாம் தூத்து போனதுக்கு பிறகு எப்படி அது நீர்நிலையாக இருக்க முடியும்? வயக்காட்டை பூரா ரியல் எஸ்டேட் பண்றான். வயக்காடு பூரா ரியல் எஸ்டேட் ஆகி பட்டா இருக்குதுன்ற பேர்ல வீடெல்லாம் கட்டி வரத்து வாய்க்கால்லாம் மூடி வரப்பு இருந்த வயல் இருந்த இடமோ வரப்பு இருந்த இடமே தெரியாத போது அங்கே வாய்க்கால் இருந்தது, வாய்க்கால் ஓரத்தில் குடியிருப்பது குற்றம், ஆகவே அது நீர்நிலையை அப்புறப்படுத்துங்கள் என்று உத்தரவிடுகிறீர்களே, ஏதாவது கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? ஆகவே தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான பிரச்சனையாக ஏழை எளிய மக்களுடைய குடியிருப்பு உரிமை பிரச்சனை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் இந்த பிரச்சனையில் குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய வேண்டும், அல்லது ஒரு கொள்கை முடிவெடுத்து ஏற்கனவே ஆவணங்களில் மட்டுமே நீர்நிலையாக இருந்து இப்போது நீர்நிலையாக இல்லை என்று சொன்னால் அத்தகைய இடங்களில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா வழங்குவது என்கிற கொள்கை முடிவை தமிழ்நாடு அரசாங்கம் எடுப்பதன் மூலமாகத்தான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வை ஏற்படுத்த முடியுமே தவிர சட்டப்படியாக இதை போராட்டம் நடத்தி தீர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் இந்த பிரச்சனையை ஒரு அவசர பிரச்சனையாகவும் தீவிரமான முறையில் தீர்க்க வேண்டிய பிரச்சனை என்கிற முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கடைசியாக இன்றைய தினம் அனைத்து பத்திரிகைகளிலும் பிரிட்டன் நாட்டுடன் இந்திய நாடு ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டது, தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்கிற தலைப்பு செய்திதான் இன்றைக்கு அனைத்து ஏடுகளிலும் வந்திருக்கிறது. தீக்கதிரை தவிர தீக்கதிரை தான் வந்திருக்கோம். எல்லா பத்திரிகை அதுதான் வந்திருக்குது. இது ஒரு மோடியினுடைய மிகப்பெரிய சாதனை என்பதை போல அந்த பத்திரிகைகள் எல்லாம் எழுதியிருக்கிறது. நான் என்ன கேட்க விரும்புறேன், இப்ப மோடி அவர்கள் அங்கேதான் இருக்கிறார்கள், இன்னைக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். லண்டன்ல தான் நேற்று வரைக்கும் இருந்தார். நான் அவர்கிட்ட என்ன கேட்க விரும்புறேன், இந்தியாவுல வங்கிகள்ல கடன் வாங்கிட்டு 17,000 கோடி, 17, ஒரு ரூபா 2 ரூபா இல்ல, 1700 ரூபா இல்ல, 17,000 கோடி ரூபாயை இந்தியாவில் வாங்கி கொண்டு ஓடி போய் நீரவ் மோடி என்கிற ஒருவன் ஓடி போய் லண்டன்ல தான் இருக்கான். ஒருவேளை நேற்று ரகசிய சந்திப்பு நடந்திருந்தாலும் நடந்திருக்கலாம், எனக்கு தெரியல. ரகசிய சந்திப்பு நடந்திருந்தாலும் நடந்திருக்கலாம். 17,000 கோடிய ஏமாத்திட்டு போனவன இவங்க தான் அனுப்பிச்சு வச்சாங்க. இவங்க அனுப்பிச்சு வச்சாங்கன்றதையும் அவரு தான் சொன்னார். யாரு? நீரவ் மோடி தான் சொன்னார். அதுக்கே இந்த பணம் வாங்கிட்டு தான் ஏரோ பிளைட்ல ஏற்றி விட்டாங்கன்னு. அந்த ஆள் அங்கதான் இருக்கான். இந்திய அரசாங்கத்தால் பொருளாதார குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ஒரு நபர் அங்கே இருக்கிறார். அதே மாதிரி மல்லையா 9,000 கோடி வங்கிகள்ல கடன் வாங்கிட்டு ஏமாத்திட்டு திருப்பி கட்டாம அங்க போய் சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான் அந்த ஆளு. அவரு லண்டன்ல தான் இருக்காரு. அதே மாதிரி லலித் மோடி, அவன் அப்படித்தான் கடன் வாங்கிட்டு எல்லா அங்க ஓடி போய் அவனு அங்கதான். இந்த பொருளாதார வங்கிகளை ஏமாற்றிய, கடன் வாங்கி ஏமாற்றிய இந்த பொருளாதார குற்றவாளிகள் எல்லோருமே லண்டன்ல தான் இருக்காங்க. வர்த்தக ஒப்பந்தம் போட்டவரு பொருளாதார குற்றவாளி என்று இந்திய அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட இந்த பெரிய குற்றவாளிகளை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தையாவது மோடி கேட்டாரா? ஒரு நாணயமான பிரதமர் என்று சொன்னால் ஏற்கனவே சிபிஐ தேடிக்கொண்டிருக்கிறது, பகிரங்கமாக பொருளாதார குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது, 3 பேரும் லண்டன்ல தான் இருக்கின்றது உலகத்துக்கே தெரியும். ரகசியமான அவங்க ஒண்ணும் இல்லை, அங்க உலகத்துக்கே தெரிஞ்சு பகிரங்கமாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை இந்திய நாட்டிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இவர் எழுப்பவே இல்லை. ஆகவே முதலாளிகள் இந்திய முதலாளிகளாக இருந்தாலும் கார்பரேட் முதலாளிகளாக இருந்தாலும் இந்தியாவை ஏமாற்றிவிட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய முதலாளிகளாக இருந்தாலும் முதலாளிகளை காப்பாற்றுவது என்பதுதான் மோடியினுடைய ஒரே லட்சியமை தவிர இந்தியாவுடைய ஏழை எளிய மக்களை காப்பாற்றுவது அவருக்கு கடுகளவும் அந்த நோக்கம் கிடையாது என்பதற்கு இவையெல்லாம் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகள். இன்றைக்கு திரு எடப்பாடி அவர்கள் கடந்த ஒரு மாத கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்களுக்கு மேலாக சுற்றுப்பயணத்திலே இருக்கிறார். விலைவாசியை குறைக்கணும் எல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டே இருக்கிறார். ஒரு தப்பித்தவரை கூட பிஜேபியை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் பேசல, ஒரு வார்த்தை கூட. இப்ப விலைவாசி உயர்வதற்கு மாநில அரசாங்கத்துக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது என்றாலும் கூட பிரதான பொறுப்பு யாருக்கு? விலைவாசி உயர்வுக்கு அல்லது விலைவாசியை குறைப்பதற்கு அதற்கேற்ற நடவடிக்கை எடுப்பதற்கு பொறுப்பு மத்திய அரசாங்கத்துக்கு கிடையாதா? ஜிஎஸ்டி என்ற பேர்ல வரி மேல வரி போட்டு விலை உயர்வுக்கு காரணமாக இருக்கிறது யாரு? மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டி வரியை குறை அப்படின்னு நாமெல்லாம் சொன்னா மோடி இது எடப்பாடி அவர்கள் அதை பத்தி பேசவும் இருக்கிறார். ஏற்கனவே நம்முடைய அருமை தலைவர் பேபி அவர்கள் குறிப்பிட்டதை போல தமிழ்நாட்டின் உரிமைகள் பறிக்கப்படுகிறது, நிதியிலே பாரபட்சம் காமிக்கப்படுகிறது. இது தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காகத்தான் ஆட்சி மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த பிரச்சனைகளில் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன? வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறது. அதிமுக நிலைப்பாடு என்ன? வாயை பொத்திக் கொண்டிருப்பது என்பதுதான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே தமிழ்நாட்டினுடைய நலனை பற்றியோ தமிழ்நாட்டுக்கான உரிமைகளை பற்றியோ கவலைப்படாத எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டிலே சுற்றுப்பயணம் செய்வதன் இப்ப என்னன்னா, ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே இந்த கட் அவுட் கலாச்சாரத்தை பத்தி நிறைய நம்ம எல்லாம் பேசியிருக்கோம். அது கட் அவுட் விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி பல பேர் செத்து அப்படிலாம் நிறைய நடந்திருக்கு. இன்னைக்கு நான் புதுக்கோட்டையில பார்த்தேன், திரும்பவும் கட் அவுட் கலாச்சாரத்தை எடப்பாடி அவர்கள் துவக்கி இருக்கிறார். ஏராளமான கட் அவுட்டுகள் எடப்பாடி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் இந்த மூன்று பேர். அப்புறம் இன்னொருத்தர் அந்த மாவட்டத்தில் யார் பெரிய தலைவர்? விஜயபாஸ்கர். விஜயபாஸ்கர் விஜயபாஸ்கர். நீங்க 4 பேர்த்தினுடைய கட் அவுட்டும் புதுக்கோட்டை நகரம் முழுவதும் மாவட்டம் முழுவதும் வைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி கட் அவுட் விழுந்து ஒரு கொலை மரணம் எல்லாம் ஏற்பட்டதற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. சாலை ஓரங்களில் இத்தகைய விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கட் அவுட்டுகளையோ இந்த மாதிரி பெரிய டிஜிட்டல் போர்டுகளையோ வைக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நான் என்ன கேட்க விரும்புறேன், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இப்படி பல நூற்றுக்கணக்கான இடங்களில் வானளாவிய அளவுக்கு மிகப்பெரிய கட்டவுட்டுகளை வைத்திருக்கிறார்களே, அதற்கு எப்படி தமிழ்நாடு அரசாங்கம் அனுமதி கொடுத்ததா? அங்கே இருக்கிற அதிகாரிகள் அனுமதி கொடுத்தார்களா? அப்படி என்றால் இதன் மீது தமிழ்நாடு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இதற்கெல்லாம் செல்லுபடி ஆகாதா? ஆகவே திரு எடப்பாடி அவர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களை எப்படியாவது தங்கள் பக்கம் அழைத்து விடலாம் என்கிற முறையில் தினம்தோறும் குழப்பமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அருமை தோழர் வாசி அவர்கள் மிக விரிவாக அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே அதற்கு மாறாக பிஜேபி அதனோடு சேர்ந்திருக்கிற யாராக இருந்தாலும் அவர்களை முறியடிப்பது என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வரக்கூடிய 2026 தேர்தலில் முதன்மையான கடமை என்பதை கட்சியினுடைய மாநில குழு பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது. அதற்கேற்ப நம்முடைய வலுமிக்க பிரச்சாரத்தை அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு எதிராக பட்டு தொட்டு எங்கும் எடுத்துச் சொல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.